Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் ஏலக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். இரவு உணவை உட்கொண்ட பிறகு ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிடும் வழக்கத்தை தொடர்ந்து வந்தால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். அவற்றுள் முக்கியமான சில நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏலக்காய் செரிமான நொதிகளை தூண்டக்கூடியது, வயிறு வீக்கம், அசிடிட்டி மற்றும் வாயு தொல்லையை குறைக்கக்கூடியது. இரவு உணவு உட்கொண்ட பிறகு ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்தும், வயிற்று பிரச்சனைகளுக்கு சிறந்த இயற்கை தீர்வாகவும் அமையும். ஏலக்காயில் இருக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய்வழி பாக்டீரியாவை எதிர்த்து போராடும். அதனால் வாய் துர்நாற்றத்தை போக்கி புத்துணர்ச்சியான சுவாசத்தை அளிக்கும். வாய் சுகாதாரத்தை பராமரிக்க செயற்கை புத்துணர்ச்சியூட்டும் பொருட்கள் அல்லது சுயிங்கம் உபயோகிப்பதற்கு பதிலாக இயற்கையான மாற்றாக ஏலக்காயை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏலக்காயில் இருக்கும் சேர்மங்கள் நரம்புகளை தளர்த்த உதவும், மன அழுத்தம், பதற்றத்தை குறைக்கும், துக்க தரத்தை மேம்படுத்துவதற்கும் அமைதியான இரவிற்கும் பங்களிக்கும். ஏலக்காயில் இருக்கும் டயூரிடிக் பண்புகள் உடலில் சேர்ந்திருக்கும் நச்சுக்களை வெளியேற்றவும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தவும் துணை புரியும், கல்லீரல் செயல்பாட்டையும் ஊக்குவிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த ஏலக்காய் உடலில் கொழுப்பு அளவை குறைப்பதன் மூலமும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் ஒட்டுமொத்த இதய செயல்பாட்டை மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்திற்கும் பலம் சேர்க்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த பொருளான ஏலக்காய் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இது நீரிழிவு நோயாளிகள் அல்லது குளுக்கோஸ் அளவை நிலையாக பராமரிக்க விரும்புவோருக்கு நன்மை பயக்கும். ஏலக்காயில் இருக்கும் காரத்தன்மை வயிற்று அமிலங்களை நடுநிலையாக்க உதவும், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் மற்றும் அஜீரணத்தை குறைக்கும். குறிப்பாக இரவு உணவு உட்கொண்ட பிறகு ஏற்படும் அசௌகரியத்திலிருந்து விரைவாக நிவாரணம் அளிக்கும். தொண்டையில் சளி படிவதையும் தடுக்கும், தொண்டை புண்ணை ஆற்றும், இருமல், மூச்சு திணறல், சுவாச கஷ்டங்களை தடுப்பதிலும் பயனுள்ளதாக இருக்கிறது. வளர்ச்சிதை மாற்ற செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு கலோரி எரிப்பை ஊக்குவிக்கும் ஆற்றலும் ஏலக்காய்க்கு உண்டு. உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வதை தடுத்து உடல் எடையை சீராக நிர்வகிக்கவும் உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.